அத்தியாயம் இருபத்தி ஆறு இப்பிரபஞ்சத்தில் நாம் காணும் யாவும் மாயையின் விளையாட்டே கடவுளின் ஆக்கும் ஆற்றலே இவைகள் உண்மையில் இருப்பவை அல்ல உண்மையான பரபிரமே நிச்சயமாக இருக்கிறது இருளின் காரணமாக ஒரு கயிற்றையோ ஒரு மாலையோ பாம்பாக நாம் எண்ணிக்கொள்வதைப் போலவே புறந்தோற்றத்தை மட்டுமே காண்கிறோம் காணக்கூடிய பொருள்களிலெல்லாம் உள்ளுர் உள்ளுரைந்து கிடக்கும் மெய்ப்பொருளை நாம் காண்பதே இல்லை நமது அறிவு கண்களை சத்குரு மட்டுமே திறந்து விடுகிறார் பொருள்களை அவைகள் தோற்றத்தில் காணப்படுவது போல் பாராமல் உண்மையான ஒளிகள் ஒளியில் அவைகளை காணுமாறு நம்மை அவர் ஊக்குவிக்கிறார் எனவே நாம் சத்குருவை வணங்கி உண்மையான காட்சி அதாவது கடவுள் காட்சியை நமக்கு கருள நாம் வேண்டி நிற்போம் அந்தரங்க வழிபாடு ஒரு நூதன வழிபாட்டை ஹேமந்தன் நமக்கு கொடுத்திருக்கிறார் சத்குருவின் பாதாம்புய பாதாம் புயத்தை கழுவும் வெந்நீராக நமது ஆனந்த கண்ணீரை உபக உபயோகித்து பரிசுத்தமான அன்பு என்னும் சந்தனத்தை அவர் மேனில் பூசிவிட்டு உண்மை நம்பிக்கை என்னும் உடையை அவர் மேனிக்கு உடுத்தி நமது எட்டு விதமான சாத்விக உணர்ச்சிகளில் உணர்ச்சிகள் என்னும் அஷ்ட அஷ்டகமலங்களையும் ஒருமை மனது என்னும் கனியையும் அவருக்கு சமர்ப்பிப்போம் பக்தி என்னும் நர்மண கரும்பொடியை அவர் தலைக்கு இட்டு பற்று என்னும் வேட்டியை கட்டிவிட்டு நமது தலையை அவர் பாதங்களில் வைப்போம் இத்தகைய எல்லா அனிமன் அணிமணிகளாலும் சத்குருவை அலங்கரித்து விட்டு நமது அனைத்தையும் அவரிடம் சமர்ப்பித்து விடுவோம் உஷ்ணத்தை போக்குவதற்கு பக்தி என்னும் சாமரம் கொண்டு வீசுவோம் இத்தகைய பேரானந்த வழிபாட்டுக்கு பின் அவரை இங்கெனம் வேண்டுவோம் எங்களது புத்தியை திசை திருப்பி விடுங்கள் அந்தர்முகமாக செய்யுங்கள் நித்யா நித்திய வஸ்துக்களை பகுத்துணர்வு விவேகம் எல் எல்லா உலகப் பொருட்களின் மீது பற்றன்மை ஆகியவைகளை எங்களுக்கு நல்கி ஆத்ம உணர்வை அடைய இவ்விதமாக எங்களை ஊக்குவியுங்கள் ஆன்மாவையும் உடலையும் நம்மிடம் ஒப்புவித்தோம் எங்களது கண்களை தங் தங்களதாக்குங்கள் அதன் மூலம் நாங்கள் இன்ப துன்பங்களையே உணர் உணராதிருப்போம் தங்கள் சங்கல்பத்தின்படி விருப்பத்தின்படி எங்களது மனதையும் உடலையும் கட்டுப்படுத்துங்கள் தங்கள் பாதாம்புயத்தில் எங்களது மனம் மாறுதல் பெறட்டும் இப்போது இந்த அத்தியாயத்தின் கதைகளுக்கு வருவோம் பகத் பகத்பந்த் பக்தபன் சத்குருவின் மற்றொரு பக்தரான ப பந்த் என்பவர் சிறுடிக்கு சிறுடிக்கு வரும் நல்ல அதிர்ஷ்டம் பெற நேர்ந்தது அவருக்கு சிறுடிக்கு செல்லும் எண்ணம் இல்லை ஆயின் மனிதன் ஒரு மாதிரி என்கிறான் கடவுள் வேறொரு விதமாக செயல்படுத்துகிறார் அவர் ரயில் வண்டியில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது சிறுடிக்கு போய் கொண்டிருந்த தனது பல நண்பர்களையும் உறவினர்களையும் காண நேர்ந்தது அவர்கள் எல்லோரும் அவரை உடன் அழைத்தனர் அவரால் இயலாது என்று சொல்ல முடியவில்லை அவர்கள் எல்லோரும் பம்பாயில் இறங்கினர் பந்த் விராரில் இறங்கினார் இன்னும் பின்னர் சிரடி விஜயத்திற்கு தனது சத்குருவிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டு கொண்டு செலவுக்கு ஏற்பாடுகள் எல்லாம் செய்த பின் சிரடிக்கு புறப்பட்டார் எல்லோரும் மறுநாள் சிரடியை அடைந்து மசூதிக்கு சுமார் பதினோரு மணிக்கு சென்றனர் பாபாவின் வழிபாட்டுக்காக குழுமையில் உள்ள பக்தர்கள் வந்து கொண்டும் கொண்டும் இருப்பதை கண்டு அவர்கள் எல்லோரும் மிகவும் மகிழ்ந்தனர் ஆனால் பந்த் திடீரென்று வலிப்பு வந்து உணர்வின்றி கீழே சாய்ந்தார் அவர்கள் எல்லோரும் பீதியடைந்தனர் எனினும் அவரை திரும்ப உணர்வுக்கு கொண்டு வர தங்களால் இயன்றதை செய்தனர் பாபாவின் அருளாலும் அவர் தலைமீது தெளிக்கப்பட்டு நீராலும் அவர் அஹ் பிரகேங்கைக்கு வந்தார் அப்போதுதான் தூக்கத்திலிருந்து வெழித்தவர் போல் எழுந்து உட்கார்ந்தார் மற்றொரு குருவின் சீடர் அவர் அவர் என்று அறிந்து கொண்ட சர்வாந் சர்வாந்திரமாயின சர்வாந்தர்ாமியான பாபா அஞ்சாமல் இருக்கும்படி அவருக்கு வா உறுதி கூறி அவரது சொந்த குருவின் மீதுள்ள நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கீழ்கண்டவாறு அவரிடம் கூறினார் வருவது வரட்டும் விட்டுவிடாதே உனது ஆதாரத்தையே உறுதியாக பற்றி கொண்டு எப்பொழுதும் நிதானத்துடனும் சதா காலமும் அவருடன் ஒன்றியும் இருப்பாய் இம்மொழிகளின் குறிப்பை பந்த் உடனே அறிந்து கொண்டார் இவ்விதமாக அவர் தமது சத்குருவை நினைவு கூர்ந்தார் பாபாவின் இந்த அன்பை அவர் தம் வாழ்நாளில் மறக்கவே இல்லை ஹரிச்சந்திர பித்லே பம்பாயில் ஹரிச்சந்த பித்லே என்னும் பெயருள்ள மனிதர் ஒருவர் இருந்தார் காக்காய் வெளிப்பவர் அவதியரும் ஒரு மகன் அவருக்கு இருந்தான் பல அலோபதி ஆயுர்வேத வைத்தியர்களிடம் காண்பித்து குணமீதம் ஏற்படவில்லை ஒரே வழிதான் பாக்கி இருந்தது அதாவது ஞானிகளிடம் அடைக்கலம் புகுவது தாஸ்குணர் தமது மிக சிறந்த அற்புதமான கீர்த்தனைகளால் பம்பாய் ராஜ்தானி பாபாவின் புகழை பறவை செய்தார் என்ற அத்தியாயம் பதினைந்தில் முன்னரே குறிப்பிட்டுள்ளது திரு பித்லி கீர்த்தனைகள் சிலவற்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் கேட்டார் அதிலிருந்து மற்றவர்கள் மூலமாகும் பாபா தமது தலம் வெறும் பார்வையாலுமே மட்டுமே அநேக தீர்க்க முடியாத வியாதிகளை குணப்படுத்தியிருப்பதாக அறிந்தார் அதனால் சாய்பாபாவை காண அவர் மனதில் ஆர்வம் எழுந்தது எல்லா ஏற்பாடுகளும் செய்து கொண்டு வெகுமதிகளையும் பழக்குடைகளையும் எடுத்து கொண்டு பித்தளை குடும்பத்துடன் சிறடிக்கு வந்து சேர்ந்தார் பின்னர் அவர்களுடன் மசூதிக்கு சென்று பாபாவின் முன் வீழ்ந்து நமஸ்கரித்துவிட்டு தனது நோயாளி புதல்வனை பாபாவின் பாதங்களில் வைத்தார் பாபா குழந்தையை கண்ட தருணத்திலேயே ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்தது கண்களை சுழற்றி கொண்டு அப்புதல்வன் உணர்வற்று கீழே விழுந்தான் அவனது த வாய் நுரை தள்ளி உடம்பு முழுதும் உயர்த்து கொட்டியது உயிரை விட்டு விட்டான் போல் தோன்றியது இதை கண்டு பெற்றோர் மிகவும் படப்படுத்த உணர்ச்சி வசப்பட்டனர் பையனுக்கு அடிக்கடி வலிப்பு வருமாயினும் இந்த வலிப்பு நீண்டதாக தோன்றியது தாயாரின் கண்களிலிருந்து மிகுந்த கண்ணீர் வந்து அவள் அழத் தொடங்கிவிட்டாள் கொள்ளைக்காரனுக்கு பயந்து ஒரு வீட்டில் ஒளிந்து ஒருவன் மீது அவ்வீடு சரிந்து விழுந்து விட்டதைப் போலவும் புலிக்கு பயந்து ஓடிய பசு ஒன்று கசாப்புக் கடைக்காரன் கையில் அகப்பட்டு கொண்டதைப் போலவும் வெப்பம் தாங்காது ஒரு மரத்தடியில் ஒதுங்கிய ஒரு வழிப்போக்கர் மீது அம்மரமே சாய்ந்து விழுந்து விட்டதைப் போன்றும் பக்தியுள்ள ஒருவன் கோவிலுக்கு வழிபட சென்றபோது அக்கோவிலே அவன் மீது இடிந்து விழுந்து விட்டதைப் போன்றும் தனது நிலை இருப்பதாக கூறி அவள் ஓலமிடத் தொடங்கினாள் பின் பாபா அவளை நோக்கி இம்மாதிரி ஓலம் இடாதே கொஞ்சம் பொறு அமைதியாயிரு உன் இருப்பிடத்துக்கு இவனை எடுத்து செல் அரை மணி நேரத்தில் அவன் சுவாதீனத்துக்கு வருவான் என்று கூறி தேற்றினார் பாபா கூறியபடி அவர்கள் செய்தனர் பாபாவின் மொழிகள் உண்மையானதை கண்டனர் வாடாவுக்கு எடுத்து செல்லப்பட்ட உடனே பா பையன் குணமடைந்தான் பித்லையின் குடும்பத்தவர் அனைவரும் மிகவும் ஆச்சரியமடைந்தனர் அவர்கள் ஐயம் அழிந்தது பின் பித்லே தன் மனைவியுடன் பாபாவை காண வந்தார் அவர் முன் மிக பணிவாகவும் மரியாதையாகவும் விழுந்து நமஸ்கரித்துவிட்டு பாபாவின் கால்களை பிடித்து விட்டவாறே மனதில் பாபாவின் உதவிக்கு நன்றி செலுத்தினார் பாபா புன்சிரிப்புடன் உமது எல்லா எண்ணங்களும் சந்தேகங்களும் கருத்துக்களும் இப்போது சாந்தப்படுத்தப்பட்டனவா நம்பிக்கையும் பொறுமையும் உடையோரை ஹரி காப்பாற்றுகிறார் என்றார் பித்லே வசதியுள்ள பணக்கார மனிதர் பெருமளவில் அவர் இனிப்புகளை விநியோகித்து விநியோகித்து பாபாவுக்கு சிறந்த பழங்களையும் வெற்றிலை பாக்கையும் அளித்தார் மனைவி சிறந்த பண்புடையவள் எளிமை அன்பு நம்பிக்கை உடையவள் தூணுக்கு அருகில் அமர்ந்து கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கி வழிய பாபாவையை உற்று பார்த்த வண்ணம் அமர்ந்திருப்பாள் அவளது நட்பும் அன்பும் உள்ள குணத்தை கண்டு பாபா மிகவும் சந்தோஷம் அடைந்தார் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் அஹ் தம்மிடம் சரணடைந்து வழிபடுவோர் வழிபடுவோர் பால் ஞானிகளும் கடவுள்களும் சார்ந்திருக்கின்றனரோ பாபாவின் சன்னிதானத்தில் சில இன்பமான நாட்களை கழித்த பின்னர் அக்குடும்பத்தின் குடும்பத்தினர் புறப்படுவதற்கு பாபாவின் அனுமதியை பெற மசூதிக்கு வந்திருந்தனர் உதியையும் ஆசிர்வாதத்தையும் அவர்களுக்கு பாபா அளித்த பின்பு பித்லேயை அருகில் அழைத்தார் பாபு நான் உனக்கு முன்பே இரண்டு ரூபாய் கொடுத்திருக்கிறேன் இப்போது மூன்று ரூபாய் தருகிறேன் இதை உனக்கு பூன பூஜை அறையில் வைத்துக்கொள் நீ நன்மை அடைவா என்று கூறினார் இவைகளை பிரசாதமாக ஏற்றுக்கொண்டு மீண்டும் அவர் முன் வீழ்ந்து வணங்கிவிட்டு அவரது ஆசீர்வாதத்துக்காக வேண்டி நின்றார் ஷிரடிக்கு இதுவே தமது முதல் விஜயம் ஆதலார் பாபா தாம் முன்னரே இரண்டு ரூபாய் கொடுத்ததாக சொல்லியது தமக்கு விளங்கவில்லை என்ற எண்ணம் அவர் மனதில் எழுந்தது இப்புதிர் விடுபடுவதற்கு அவர் ஆவலாயிருந்தார் ஆனால் பாபா மௌனமாக இருந்துவிட்டார் பித்லே பம்பாய்க்கு திரும்பிய பின் தனது கிழத்தாயாருக்கு ஷிரடியில் நடந்த எல்லாவற்றையும் பாபா அவருக்கு முன்னரே இரண்டு ரூபாய் கொடுத்திருப்பதாக சொன்ன புதிரையும் கூறினார் அந்த கிழவிக்கும் அப்புதிர் புரியவில்லை ஆனால் இதை பற்றி தீவிரமாக சிந்தித்த பின் நினைவுக்கு வந்த ஒரு பழைய சம்பவம் அப்புதிரை விடுவித்தது உனது மகனோடு இப்போது நீ சாய்பாபாவை பார்க்க சென்றது போல் பல்லாண்டுகளுக்கு முன் உனது தந்தையும் உன்னை அக் அக்கல் அப்பெருமானின் தரிசனத்துக்காக அழைத்து சென்றார் அப்பெருமான் கூட பெரும் ஒரு சித்தர் பரிபூர்ண யோகி சர்வ வியாபி மனதுடையவர் உனது தந்தை தூயவர் உடையவர் அவரது வழிபாடு ஏற்றுக் கொள்ளப்பட்டது அவர் உனது தந்தைக்கு இரண்டு ரூபாய்கள் பூஜை வைத்து வழிபடுவதற்காக அளித்தார் உனது தந்தை அதை முறைப்படி வழிபட்டு வந்தார் ஆனால் அதற்கு பின் வழிபாடு புறக்கணிக்கப்பட்டு அந்த ரூபாய்கள் தொலைந்து போயின சில ஆண்டுகளுக்கு பின் அவற்றை நினைப்பும் மறந்து போயின தற்போது நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்ததால் சாய்பாபாவின் ரூபத்தில் அக்கல்கோட் மகாராஜ் உனது கடமைகள் வழிபாடு இவற்றை நினைவு அபாயங்களை அகற்றிவிடவும் தோன்றியிருக்கிறார் இனிமேலாவது எல்லா ஐயங்களையும் எண்ணங்களையும் அகற்றிவிட்டு உனது மூதாதையர் வழி நின்று நன்றாக நடந்து கொள் குடும்ப தெய்வங்களையும் காசுகளையும் வணங்கி நன்றாக எடை போட்டு ஞானிகளின் ஆசைகளில் பெருமை கொள் உனது பக்தி உணர்ச்சிக்கு சமர்த்த சாயி அன்புடன் புத்துணர்ச்சி ஊட்டியிருக்கிறார் உனது நன்மைக்காக அதை பயிர் செய்வாய் என்று கூறினாள் தாயாரின் இம்மொழிகளை கேட்டு பித்லே மிகவும் ஆச்சரியப்பட்டார் பாபாவின் சர்வ வியாபித்துவ தன்மையை அவர் அறிய தொலை தலைப்பட்டு அதில் உறுதியானார் பாபாவின் தரிசனத்தின் முக்கியத்துவத்தையும் அவர் அறிந்தார் இதிலிருந்து அவர் குணத்தை பற்றி சர்வ ஜாக்கிரதை உடையவரானார் திரு அம் அம்டேகர் பூனாவை சேர்ந்த கோபால் நாராயண் அம்டேகர் என்பவர் பாபாவின் பக்தர் அவர் தானாஜினாவில் எக்ஸ் எக்ஸசைஸ் டிபார்ட்மெண்டில் பத்து ஆண்டுகளும் பின் ஜவஹர் ஜில்லாவில் பணியாற்ற பணியாற்றிய பிறகு அங்கிருந்து ஓய்வு பெற்றார் வேறு ஒரு வேலை பெறுவதற்காக அவர் முயற்சித்தார் ஆனால் முடியவில்லை மற்ற கேடுகளால் அவர் தாக்கப்பட்டு அவரது நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து கொண்டே இருந்தது இதே நிலைமையில் ஷிறிடிக்கு ஒவ்வொரு ஆண்டும் சென்று தனது கவலைகள் பாபாவின் முன் சமர்ப்பிப்பதற்காக அவரை ஆண்டுகள் கழித்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு அவரது நிலைமை மோசமாகி ஷிரடியை தற்கொலை செய்து கொள்வது என அவர் தீர்மானித்தார் எனவே தன் மனைவியுடன் ஷிரடிக்கு வந்து இரண்டு மாதங்கள் தங்கியிருந்தார் ஒருநாள் தீக்ஷித் வாடாவின் முன் உள்ள மாட்டு வண்டியில் அவர் அமர்ந்து கொண்டிருக்கும் போது பக்கத்தில் உள்ள ஒரு கிணற்றில் குதித்து தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள அவர் தீர்மானித்து விட்டார் அவர் ஒரு மாதிரியாக என்ன பாபா வேறொரு விதமாக நடப்பித்தார் இந்த இடத்துக்கு சில அடி தூரத்தில் இருந்து ஒரு ஹோட்டல் முதலாளியும் பாபாவின் அடையோருமான சகுன் என்பவர் வெளியே வந்து அவரிடம் மக்கள்கோட் மகாராஜின் இச்சரித்திர சரித்திரத்தை தாங்கள் எப்போதாவது படித்திருக்கிறீர்களா என கேட்டார் அம்டேக்கர் அவரிடம் இந்நூலை வாங்கி படிக்க தொடங்கினார் எதேச்சையாக அல்லது தெய்வாதீனமாக கீழ்கண்ட ஒரு கதையை அவர் படிக்க தொடங்கினார் அக்கல்கோட் மகாராஜின் அடியவன் ஒருவன் தீர்க்க முடியாத ஒரு வியாதியால் மிகவும் உற்றுக் கொண்டிருந்தவன் அந்த வேதனையை மேற்கொண்டு தாங்க முடியா முடியாமல் போகவே அவன் மனம் உடைந்து தனது தொல்லைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வர ஒரு நாள் நள்ளிரவு கிணற்றில் குதித்துவிட்டான் உடனே மகாராஜ் அங்கு வந்து அவனை தன் கரங்களாலேயே வெளியே எடுத்து நல்லதோ கெட்டதோ உன் முந்தைய கர்மத்தின் பயனை நீ அடைந்த அடைந்தாக அனுபவித்தாக வேண்டும் அந்த அனுபவத்தால் பூர்ணமெய்தவில்லை என்றால் தற்கொலை உனக்கு உதவி அளிக்காது மீண்டும் ஒரு பிறவி எடுத்து அக்கஷ்டத்தையே அடைய வேண்டும் எனவே உன்னை நீயே கொன்று கொள்வதற்கு பதிலாக ஏனேனும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுவிட்டு முந்தைய கர்மத்தின் பலன்களை எல்லாம் ஓரடியாக தீர்த்து முடித்து விடக் இந்த பொருத்தமான தக்க சமயத்தில் கிடைத்த கதையை படித்துவிட்டு அம்பேகர் மிகவும் ஆச்சரியப்பட்டார் உள்ளமுருகினார் பாபாவின் குறிப்பை இக்கதையின் மூலம் அவர்கள் பெற்றிருக்காவிட்டால் அவர் உயிருடன் இருந்திருக்க மாட்டார் பாபாவின் சர்வ வியா வியாபித்துவத்தையும் தயாலத்தையும் அவர் கண்டு பாபா மேலுள்ள நம்பிக்கை அவருக்கு உறுதியாகி அவர் பாபாவின் பெரும் பக்தராகி விட்டார் அவர் தந்தையார் அக்கல்கோட் மகாராஜின் பக்தர் ஆவார் சாய்பாபா அவரையும் அவர் தந்தையார் சென்ற அடிச்சுவட்டிலேயே சென்று அவரிடம் பக்தி பூண்டவராக தெரிந்திருக்கும்படி வினவினார் பின்னர் பாபாவின் ஆசிர்வாதம் பெற்றார் அவரின் எதிர்காலம் சிறப்புற தொடங்கியது பின்னர் ஜோதிடம் படித்து அதில் திறமை பெற்று தனது செல்வத்தை பெருக்கினார் போதுமான பணத்தை சம்பாதிக்க அவரால் இயன்று தனது பிற்கால வாழ்வை சௌகரியமாகவும் வசதியாகவும் கழித்தார் ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்